அதாவது பள்ளி வாசல்கள் அதிகப்படுத்துவது வந்து கேமத்தினால் அடையாளம் என்று ரசூல் செல்லாத பொழுது ஏற்கனவே இவ்வளவு பள்ளி இருக்க நீங்க தனித்தனியா பள்ளியை உண்டாக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க பள்ளி வாசல்கள் அதிகரிப்பது கேமத்தினால் அடையாளம் ஒரு அதிஸ் கிடையாது பள்ளி வாசலுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது வந்து கேம அடையாளம் இல்லை பள்ளி வாசலை என்ன செய்யறதுன்னா பெரிய உயரமாக அது அதிகரிக்கிறது அதிசல் எப்படி வருது பள்ளி வாசல வந்து பெரிய மினாரா ஒரு மினாரா கட்டுற செலவுல ஏழு பள்ளிவாசல் கட்டலாம் இந்த மாதிரி வந்து மசாஜிதும் ஆமிரத்தும் மஸ்ஜிதுகள்லாம் பெருசு பெருசு பிரம்மாண்டமாக இருக்கும் ஆனால் ஹிதாயத்தில் இருந்து நேர்வுகள் இருந்தது காலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர பள்ளிவாசல் அதிகரிக்கிறது வந்து கெட்டதுன்னு மார்க்கத்தில் வரவே இல்லைதான் இது ஒரு விஷயம் இப்ப நிறைய பள்ளி இருக்கும்போது நமக்கு பள்ளி தேவையானு கேட்குறாங்க இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்ங்க ஆனால் இப்போ அந்த கருத்து வந்து நம்ம இப்ப தான் அது சுட்டிக்காட்டப்பட்டு அந்த கருத்து நம்ம இருக்கிறோம் அது என்ன கருத்துன்னு கேட்டால் குரான்ல வந்து ஒன்பதாவது அத்தியாயத்தில் வசனத்தில் ஒழுங்க நமக்கு சொல்லி தர்றோம் அந்த வசனம் எப்படி வருதுன்னு கேட்டா நாலு தன்மைகள் ஒரு பள்ளியில் இருந்தால் நாலு ஜெயந்தாப்ல ஒன்னு இருந்தா பரவாயில்ல நாளும் ஒரு பள்ளி ஒரு பள்ளிவாசல நாலு தன்மை இருக்குமே ஆனால் அது பள்ளின்னு சொல்லி கொண்டாலும் அதுல போய் நம்ம தொழுவுறது கூடவே கூடாது குரான்ல தெளிவா அல்ல என்ன செய்யறான் தடுக்கிறான் அது என்ன நாலு பள்ளி ஒன்பது நூத்தி ஏழு ஒன்பது நூத்தி எட்டு படிச்சு பாருங்க குரான்ல சுருத்து தௌபாவோட ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி ஏழாவது வசனம் நூத்தி எட்டாவது வசனம் அதனால என்ன சொல்றான் கேட்டா வல்லதி நத்தகது மஸ்ஜிதன் விராரன் இடைஞ்சல் செய்வதற்காக இடையூறு செய்வதற்காக மக்களுக்கு இடைஞ்சல் செய்வதற்காக யார் பள்ளி பள்ளி வாசலை கட்டுகிறார்களோ அந்த வாசல் எதுக்கு கட்டக்கூடாது இடைஞ்சல் செய்யறதுக்காக கட்டுறாங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவதற்காக பிரித்து பார்ப்பதற்காக பள்ளி வாசலை கட்டுகிறார்களோ ரெண்டு ஒன்னு பள்ளி வாசல் வைத்துக் கொண்டு மக்களுக்கு இடைஞ்சல் பண்றது இடைஞ்சல் நிறைய பள்ளியில் பண்ணுறாங்க உன்னை இறக்க விட மாட்டோம் உனக்கு உனக்கு ஜனாசா கிடந்துட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி பள்ளிவாசல் என்ன செய்கிறாங்க மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க ஒன்று ரெண்டாவது வந்து மூமீன்களை வந்து பிரிக்கிறாங்க எல்லா மூமீனுக்கும் பள்ளி சொந்தமாக இருக்கணும் எல்லாவுக்கும் சொந்தமானதுன்னா எல்லா மூமீனையும் வந்து அந்த பள்ளியில் வழிபட அனுமதிக்கணும் பல பள்ளிகள் என்ன செய்யறாங்கன்னா நீ வரக்கூடாது நீ வரணும் நாலு மதுகளை பின்பற்றாதும் வரக்கூடாதுன்னு பிரிச்சு விட்டாங்க சொந்தக்காரன் அல்ல பள்ளிக்கு சொந்தக்காரன் அல்ல நம்ம எல்லாரும் அவனா எஜமானோம்

மோளுதுங்கிறது நபியே நீங்க தான் எங்களை பாவத்தை மன்னிக்கணும் நபியே நீங்க தான் எங்களுக்கு ரிசுக்க தரணும் நான் ஒரு ஆண்டை வரை எங்க ஆயில் நீங்க தான் அதிகப்படுத்தணும் இதுதான் மூழுது மூழுது இந்த கருத்து தான் மூழுது முழுசும் அடங்கி இருக்கிறது இந்த மூழுதை வந்து பள்ளிவாசல் வச்சு என்ன செய்யறாங்க ஓதுறாங்க பள்ளிவாசலுக்கு பேரு மொய்தினாண்டவர் பள்ளி லட்டுப்பட்டு அடிச்சு வச்சுக்கிறாங்க முக்காவாசி பள்ளிகளுடைய பேர் என்னது மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் அல்லா உணங்குற பள்ளிவாசலுக்கு பேர் என்னது முயதினாண்டவர் பள்ளிவாசம் என்று சொல்லி இது அவருக்கு சொந்தமானது மாதிரி என்ன செய்யறாங்க ஒரு பள்ளிக்கு ஏதோ ஒரு ஆள் பேர் வச்சா பரவாயில்லை ஒரு ஆள் கட்டி கொடுத்தா ஒரு பேர் வச்சா கூட தப்புனா கிடையாது மசித பாத்திமான் இருக்குது சவுதி மசித உமர் இருக்குது உமர் சம்பந்தப்பட்ட ஒரு பள்ளியும் உமர் பள்ளியும் அவருடைய தொடர்புடைய ஒரு பள்ளிய பாத்திமா வழியில் அவங்க சம்பந்தப்பட்ட பள்ளியும் மசித பாத்திமான்ற பேர்லாம் இருக்குது அது தப்பு கிடையாது நாட்டில் உள்ள எல்லா பள்ளியும் மொய்தாண்டவர் பள்ளிங்களாம் அதாவது அந்த பள்ளி அவர் பள்ளியை கட்டினாரா அவர் வந்தாரா அப்ப இந்த பள்ளிங்க மொழிநாடு ஒரு பள்ளி வைக்கிறாங்க அப்ப இந்த பள்ளி வந்து இறை மறுப்புக்கு பயன்படுது மூலு ஓதுவன் மூலமாக இந்த பள்ளிக்கு பெயர் வைப்பதன் மூலமாக மூணு நாலாவது வந்து இருசாதன் லிமன் ஹாரபல்லாக வர சூழல் அல்லாத சூழலுக்கு எதிராக யாரு போறாங்களோ அவங்களுக்கு புகலிடமாக இருக்கிறது அதாவது அல்லாத சூழல் புராணி மாத்தமா யார் போறாங்களோ அவங்களுக்கு அது இடம் கொடுக்குது அப்ப அந்த மாதிரி நாலு தன்மை இருக்குமே அல்லாஹ் அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா லா தக்கும் தப்பும் அபதா இந்த நீ போய் அபதா ஒரு காலத்திலையும் இந்த மாதிரி பள்ளியில போய் நிக்காதே ஒரு பள்ளிவாசல் வைத்துக்கொண்டு மக்களுக்கு இணைஞ்சல் செஞ்சு கொண்டு நன்மை செய்யும் பள்ளிவாசலுக்கு கடன் கொடுக்கணும் வட்டி வட்டியில்லாம் கடன் கொடுக்கணும் அவங்களை தூக்கி விடணும் உதவிகள் செய்யணும் பள்ளிவாசல் நிறைய ஏக்கர் கணக்கில் இடம் இருந்தால் ஏலப்பாடுகள் வச்சிக்கிறதாண்டு அவங்களுக்கு வீடு கட்டுறது அது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கணும் அதெல்லாம் செய்கிற விட்டு என்ன செய்கிறாங்க அந்த கல்யாணத்துக்கு வசூல் பண்ணுறது கர்மாதிக்கு வசூல் பண்ணுறது கலெக்ஷன் பண்ணுவதற்கு தான் பள்ளிவாசல்கள் வந்து பயன்படு இடைஞ்சல் பண்ணுறாங்க குஃபுரு பண்ணுறாங்க இறை மறுப்பு செய்கிறாங்க எல்லாவுடைய ரசூலுக்கும் எதிராக போரிடுறவர்களுக்கு என்ன செய்கிறாங்க புகலிடம் கொடுக்குறாங்க அல்லா ரசூலுக்கு எதிராக போகிறாங்கன்னு தெரியுது அவங்களுக்கு அந்த பள்ளியில் என்ன இருக்குது இடம் முத்தவழியாக போகிறாங்க வட்டி வாங்குறோம் முத்தவழியாக முடியுது அப்போ அல்லா சூலுக்கு எதிராக போகிறவங்க போர்ஸ் அவங்க வட்டி வாங்குற முத்தவழியா இருக்க முடியுதா இல்லையா அந்த மாதிரி எல்லாம் பள்ளிவாசல் நடக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி பள்ளி தான் நாட்டில் வந்து முக்கால்வாசி இருக்குது இந்த நாலு தன்மையும் உள்ள பள்ளிவாசல்கள் தான் முக்கால்வாசி பள்ளி இருக்கிறது அப்படி ஒரு பள்ளியா இருந்தால் போகாதங்கிறானே அப்படி நம்ம எங்கே போகிறது பள்ளியில் இல்லையா அப்போ நம்ம தனியாக பள்ளி கட்டித்தான் ஆகணும் என்பதை நீங்கள் ஒம்பது நூற்றி ஏழு நூற்றி எட்டு வருஷம் தான் இந்த நாலு தன்மை உள்ள பள்ளிகளாக நீங்கள் பார்த்தா உங்கள் மகளா பள்ளிகள்லாம் அப்படி தான் இருக்கும் அப்ப நம்ம வந்து அது பள்ளி நம்ம நம்ம போகிறது அப்போ இன்னும் அதை ஒவ்வொரு மகளாவது இது மாதிரி பள்ளிகள் உண்டாகும் புராணீசு அடிப்படையில் இயங்கக்கூடிய இந்த மாதிரி நாலு பாவத்தில் இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அல்ல எதுல நிக்கணுங்கிறாண்டா இல்ல மஸ்ஜுன் உசி சால தக்குவா மின் அவ்வளி யோமின் அகப்பு அந்த தப்புமபீகி தக்குவா அடிப்படையில் துவக்கம் ஆரம்பம் முதல் எந்த பள்ளி வந்து நிறுவப்பட்டிருக்கிறதோ அதுதான் நீ போய் நிற்பதற்கு தகுதியான பள்ளி தகுதியான பள்ளி எது தகுதியற்ற பள்ளி எதுன்னு சொல்லி ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களுக்கு அல்ல அந்த வசனத்தின் மூலமாக அடையாளம் காட்டணும் அதனால தான் நம்ம என்ன பண்றோம் பார்க்கணும் எல்லா பள்ளியும் பார்க்கணும் இந்த இதுதான் நடத்துகிறாங்க இப்போ நம்ம பள்ளி உண்டாக்கி தான் தீரணும் வேறு வழியே இல்லை இன்னும் அதிகப்படுத்தணும் இதை எத்தனையே ஏரியா ஒட்டுமொத்த மாதிரியெல்லாம் பார்த்தா அந்த ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஜும்மா நடத்தினா பார்த்தாரு மாப்பாளையத்தில் கீழே இருக்குங்கிறீங்க அங்க சும்மாவை காணாம் சுப்பிரமணியபுரத்துல கீழே இருக்குங்க தெரியும் அங்கே ஜிம்மாவை காணாம் அண்ணா நகரில் கீழே இருக்குது தெரியும் அங்கே ஜும்மா நடத்தலை ஏதாவது ஒரு வாடகை எடுக்க பிடிச்சி நடத்தினா தான் என்ன செய்யும் சரியான முறையில் அது ஜிமாக்கள் அதிகரிக்கணும் சென்னையிலலாம் முப்பது இடத்துல ஜம்மா நடத்துது வந்து வாடகை கிடப்பிடிச்சு சொந்தமான நாளைக்கு இருந்தால் கூட அது மாதிரி நடக்கிறது அதனால இது வந்து மார்க்கத்தில் தப்பு கிடையாது இதுதான் குரானுடைய கட்டளை பிரகாரம் இதுதான் நம்ம தகுதியான பள்ளிவாசம் சீட்டாக இருக்கலாம் நம்ம ஆடம்பரம் இல்லாமல் இருக்கலாம் புழு உள் உட்கார முடியாமல் இருக்கலாம் ஆனால் இதுல தான் என்ன செய்யணும் நமக்கு அல்ல இது மாதிரி தான் இதில் நம்ம யாரும் போட்டு வாங்கிறமா சுண்ணச்சி மாதத்துக்காரன் கூட வந்தால் வரக்குறாங்கிறமா அவன் வந்து அவங்க முறையில் கொடுதான் நம்ம தடுக்கிறோமா அவங்க தடுக்கிறாங்க பள்ளிக்கு நம்ம நிர்வாகம் தான் அவன் யாரையும் தடுக்கிற அதிகாரமோ இங்கே மூணு ஒரு அனுமதிக்க மாட்டோம் அல்லாதவர்களுக்கு எதிரானவர்களுக்கு இங்க அடைக்கல கொடுக்க மாட்டோம் பட்டி வாங்குறது இந்த பள்ளியில மொத்த வழி ஆக முடியாது வேற எந்த பள்ளியிலும் மொத்த வழி ஆகணும் அதனாலதான் ஊழல் பண்றவரு மோசடி பண்றவரு எந்த பள்ளியிலயும் மொத்த வழி ஆகணும் இந்த பள்ளியில் ஆக முடியுமா விடுவீங்களா அப்ப எந்த பள்ளியில இந்த மாதிரியான கெட்டவங்க எல்லாம் வர முடியாது இருக்குது அதுதான் பள்ளிவாசல் முடியும் பள்ளிவாசல் வச்சுக்கிட்டு சொந்தமா திங்கிறாங்க நாங்க இருக்கிறேன் பள்ளிவாசலுக்குரிய வாடகை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா அதையாவது அந்த மக்கள் கேட்டாங்களா அப்படிப்பட்ட மக்களும் அப்படிப்பட்டதா இருந்தா என்னது பள்ளி அல்லாவுடைய சொந்த திங்கி தானே செய்யறாங்க அதனால அந்த குரான் வசன பிரகாரம் இது ஒன்றும் தப்பு கிடையாது மட்டும் இல்ல உருவாக வேண்டும் இந்த பள்ளி வந்து இந்த மாதிரி அதான் அது பள்ளி இந்த நாலு தன்மை இருந்தா அல்ல போகாதான் வீட்லயே நீங்க வந்து வீட்டுல தொழுவுறதை விட நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா வீட்டுக்குதான் ஒரு சகோதர வீட வந்து தற்காலிக தொழுகை தவிர மாத்தினீங்கன்னா உங்களோட ஒண்ணு பத்து பேர் சொல்லுவாங்க நீங்களா என்ன தொழுதுக்கிறாங்க தொழுதுக்குறோம் வாங்க அப்படி இல்லைன்னா தனித்தனியா பத்து பேர் அஞ்சு பேர் பேருக்கு